Kulalar Sonthangal Manamalai நிகழ்வு அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது, ஆனந்தமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் ஜாதகங்களை பதிவு செய்வதற்காக இங்கே வருகை தந்து மிக சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம், நெகிழ்ச்சியான ஒரு தருணம். அதை காட்டிலும் எத்தனை பேர் நம்மளை விரும்புகிறாங்கிறதுக்கான ஒரு சாட்சி, அத்தாட்சி இதுவே. அருமையான அமைப்பாக, மிக சிறப்பான அமைப்பாக இங்கே எண்ணற்ற கூட்டம், இடம் நிற்க இடமில்லை, உட்கார இடமில்லை, அந்த அளவிற்கு தங்கள் பதிவுகளை சிறப்பாக்கி கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய குலால சொந்தங்கள். ஆகிய இந்த அமைப்பு மேன்மேலும் வளர்வதற்கு இதுவே ஒரு சாட்சி. நமது முச்சிலியம்மன் கோயில் திருவிழா பெருப்பெண்கள் விழாவிலே இது போன்ற ஒரு நிகழ்வு நாம் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. வருகிறவர்கள் எல்லாரும் மிக ஆர்வமாக, அக்கறையாக, நெகிழ்ச்சியோடு இங்கே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு. நினைத்து பார்க்க சிறப்பாகிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகின்ற அளவிலே இங்கே நிறைய மக்கள் வருகை தந்து அவர்களுக்கான வரனை தேர்ந்தெடுப்பதற்காக மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடுகள் செய்து நடந்து கொண்டிருக்கின்றது. கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த கூட்டத்திலும் சரி, அவர்கள் வாழ்க்கையை தேடுகின்ற கூட்டமும் இங்கே அமைதியாக நடந்து கொண்டிருக்கின்றது, ஆனந்தமாக நடந்து கொண்டிருக்கின்றது. மிக அக்கறையோடு பலர் தங்களுடைய வரனை தேடுவதற்காக, மணமகன் மணமகளுக்கான வாய்ப்பை தேடுவதற்காக இங்கே குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களால் சமாளிக்கவே முடியாத அளவிற்கு ஒரு பெரும் கூட்டம். இதுவே எங்களுடைய உண்மையான உழைப்புக்கான ஒரு வெற்றி கூட்டம் என்பதை மனதில் எண்ணி முச்சிலியம்மனுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் நாங்கள் நன்றி பாராட்டி வருகிறோம். நன்றி, வணக்கம்.